Tamil media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். இப்போ தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு இப்போ அவங்க வந்து மாநாடு ஒன்று நடத்த போகிறாங்க. இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருந்த நிலையில வந்து அது மதுரையில் நடக்குமா, ஈரோட்டில் நடக்குமா, சேலம்ல நடக்குமாங்கிற மாதிரியான ஒரு செய்திலாம் வந்துச்சு. எப்போ இப்போ திருச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த மாநாடு அப்படிங்கிறது வந்து அவ்வளோ அவசியமான ஒரு விஷயமா ஒரு கட்சிக்கு.
அவர் இன்னைக்கு அவர் ச பெரிய நடிகர், அரசியலுக்கு வர வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்துக்கு ஆளாயிட்டார். படங்கள் இல்லை, சினிமா உளுந்து போச்சு. வீட்டில் சும்மா உட்காந்துருக்குள்ள சின்ன பையன் வேறு, இளைஞர். சரி பார்த்தாரு. அப்புறம் பாஜகவுடைய அழுத்தம் வேறு அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நின்று ஆகணும், திமுகவுக்கு எதிர்ப்பாக நீ வரணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வேறு வழி இல்லை. அதுக்கு மேலே போனாக்கா அப்புறம் அவங்கக்கிட்ட இருக்கிற சக்தியெல்லாம் உங்களுக்கு அமலாக்கத்துறை அது இதுன்னு எதை எதோ ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். சரி, அதுக்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. யாரெல்லாம் இந்த மாதிரி ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பித்தோன்னே யாரெல்லாம் போய் சேருவாங்களோ அவங்கெல்லாம் கரெக்டாக போய் சேர்த்துட்டாங்க. அந்த ஒரு குரூப்பு சர்க்கஸுக்கு கூடார மாதிரி இருப்பாங்க அவங்க டென்ட்டு. யார் கட்சி ஆரம்பித்தாலும் உடனே அவங்க சேர்த்துருவாங்க. எங்கள் காலத்தில் ஒருத்தர் இருந்தார், கடலோசை காதர்னு. யார் கட்சி ஆரம்பித்தாலும் க கடலோசை காதர் கட்சியில் இணைந்தார் அப்படின்னு வரும். அதான் போடுவாங்க, இன்னும் கடலோசை காதர் இணையிலையான்னு அந்த மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய அரசியல் தலைவராக இருந்து எல்லா கட்சியிலையும் உறுப்பினராக இருந்தவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒன்று வந்து ஹண்டே, அவர் இன்னும் உயிரோடு இருக்கார். இன்னொன்று வந்து வலம்புரிஜான். அவர் ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் வந்து சர்வ கட்சி தலைவர்கள்பாங்க. ஏன்னா எல்லா கட்சியிலையும் அவங்க இருந்திருக்காங்க. சுதந்திரா கட்சியில் இருந்தார் ஹண்டே, அதிலிருந்து இது அதிமுகவுக்கு வந்தார், அதிலிருந்து எதுக்கோ போனார். என்ன எல்லா கட்சியிலையும் இருந்து ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தார். இன்னும் உயிரோடு இருக்கார், ஏறத்தாழ நூறு வயசு ஆக போகுது. அதே மாதிரி வலம்புரிஜான் எல்லா கட்சியிலையும் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தார். அவங்களாம் சர்வ கட்சி தலைவர்கள். அந்த மாதிரி ஒரு சர்வ கட்சி தலைவர்கள் நம்ம இருக்காங்க. யார் கட்சி ஆரம்பித்தாலும் உடனே வந்து அவங்க சேருவாங்க. அந்த செட்டு சேர்ந்துருச்சு. ரஜினிகிட்ட அந்த செட்டு சேர்ந்த போது தான் ரஜினி பார்த்தாரு, அவங்கள பற்றி தகவல்லாம் கேட்டார். உள்ள நுழைஞ்ச ஆமை பூந்த வீடு, ஆக நம்மளை மறுபடியும் கண்டக்டராக மாற்றிடுவாங்க நம்ம அப்படியே கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பித்து உடம்பு சரியில்லைங்கிற மாதிரிலாம் ஒரு இது பண்ணி கொரோனாவில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் படுத்துருக்கிற மாதிரிலாம் காட்டி உடல்நிலையை காரணம் காட்டி மோடிக்கிட்ட இருந்து தப்பிச்சார். இல்லாட்டி போனால் இன்றைக்கி வந்து அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு ஏங்க கூப்பிடுறாங்க? ரெண்டு கோடி ரூபாய் உனக்கு மொய் எழுதியிருக்கிறேன், நீ கொடுக்குற மொய்க்கு பதிலாக நான் கொடுத்துருக்குறேன், என்னைக்குனாலும் பாஜக சப்போர்ட் பண்ணுங்கிறதால தான் அவங்களையெல்லாம் கூப்பிட்டாங்க. அவங்க கூப்பிட்டவங்களாம் பாருங்கள், பாஜகவுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு யாரெல்லாம் இருப்பாங்கன்னு அவங்க நம்பினாங்களோ அவங்கள மாத்திரம் தான் கூப்பிட்டாங்க. கமல் பண்ணுறவங்களாம் கூப்பிடல, ஏன்னா அவங்கள எதிர்த்து எதிர்த்துட்டாங்க, அவங்களையெல்லாம் கூப்பிடல. ஆக அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போனவங்களாம் பாஜகவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, ஆ இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க கூப்பிட்டாங்க. அது மாதிரி தான் இப்போ இவர் விஜய் வந்து அவர் பெரிய நடிகராக இருக்கார், ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணால் நீங்கள் தான் இருக்கீங்களே, மூணு ஷோலேயே முந்நூறு கோடி ரூபா வசூல் அப்படின்னு எழுதி போடுறீங்க. அது எப்படி வந்ததுன்னு யாருக்கும் தெரியல. டிக்கெட்டாக விற்றீங்களா இல்லை கரன்சி நோட்டாக கொடுத்தீங்களான்னு தெரியல. டிக்கெட்டு முதல்ல கரன்சி விற்றீங்களான்னு தெரியல. முந்நூறு கோடி மூணு ஷோவில். அப்புறம் கேட்டாக்கா அந்த லியோ படம் தயாரிப்பாளர் தோல்வி படம் தான்ட்டார். படங்கள் இல்லை, சினிமா முடிஞ்சு போச்சு. அப்புறம் மிரட்டல் இருக்குது, பயம் இருக்குது. அதனால் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அதுக்கான ஆட்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. விஜய் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் நல்லது, பார்த்துக்கிங்க. ஆனால் இளைஞர் சின்ன நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசு தான் ஆகுது. எதிர்காலம் நிறைய வய வயசு இருக்குது, ஆயுசு இருக்குது. பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள்.
இப்போ மாநாடுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் தான், தமிழ்நாட்டில் மதுரையில் தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவர் முன்னெடுத்திருந்தார். ஏன் அவர் மதுரையை சூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி.
மதுரைங்கிறது ஒரு மத்திய இது. ஆனால் அது நீங்கள் திருச்சியை தாண்டிட்டீங்கன்னாக்கா ஜாதி அடிப்படையில் தான் அங்கெல்லாம் நடத்த முடியும். ஜாதி அடிப்படையில் இல்லாமல் நீங்கள் நடத்தணுன்னாக்கா திருச்சியோட நிறுத்திக்கணும். அது கீழே போயிட்டீங்கன்னா இந்த ஜாதியா அந்த ஜாதியா அந்த ஜாதியான்னு கேட்பாங்க. அந்த எந்த ஜாதி இல்லைனாலும் அந்த கூட்டமே வராதுங்க, காலி ஆகிடும். மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் பகுதியெல்லாம் நீங்கள் ஜாதி அடிப்படையில் தான் நடத்த முடியும். அந்த ஜாதி இல்லைன்னா நடக்காது. அதனால தான் மதுரை வேண்டாம் அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தினுடைய பெரும்பாலான இதெல்லாம் வந்து சேலம், திருச்சி இந்த ஏரியாக்களில் தான் இருக்கும். ஈரோடு பக்கம் கூட போக மாட்டாங்க. எல்லாம் ஜாதி அடிப்படையில் ஒன்று இதோடு நிறுத்திடுவாங்க. வ வடார்காட்டில் ஒன்று. இந்த இந்த பகுதிகளெல்லாம் தான் கொஞ்சம் ஜாதிக்கு அப்பாற்பட்ட இருக்கிறாங்க. ம மதுரை பக்கம்லாம் போய்ட்டு தெற்கு பகுதியில் போயிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்ம ஜாதி இல்லைடா எவன்டா போகிறதுன்னு போயிடுவாங்க. படித்தவன் படிக்காதவங்கிற வித்தியாசம் கிடையாது. ஜாதி தான் மெயின். பெரியார் பூமி பெரியார் பூமிங்கிறதெல்லாம் திருச்சியோட நிறுத்திக்கணும், அது கீழெல்லாம் போகக்கூடாது.
அது இப்போ இந்த மாநாடுங்கிறது வந்து அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இப்போ வந்து அதுக்கு முன்னாடியே மாணவர்களுக்கு வந்து தொகுதி வாரியாக வந்து மாணவர்கள்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பரிசு விழாலாம் வச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இப்போ ரெண்டாவது வாட்டி அவர் நடத்தும் பொழுது நிறைய அரசியல்லாம் பேசியிருந்தார். முதல் வாட்டி கொஞ்சம் லைட்டாக சாஃப்டாக பேசியிருக்காரு, இப்போ வந்து ரொம்ப ஆஷாவே பேசியிருக்கிறாருங்கிறதான் பார்க்க முடியுது. இப்போ மாநாடு அப்படின்னும் போது அவர் பேசுறதுக்கு அவ்வளோ வரவேற்பு இருக்குது, அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிலாம் வந்து கூடிக்கிட்டே இருக்குது அந்த கட்சி மேலே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
அதான் அதான் நீங்கள் இருக்கீங்களே போதாதா? இதை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மாதம் ஓட்டிடுவீங்களே. விஜய் மாநாடு விஜய் மாநாடுன்னு போட்டு அப்புறம் என்ன வேறு என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் போட்டு காந்தராஜ் க பரபரப்பு பேச்சுன்னு எதாவது போடுவீங்க. விஜய் வரமாட்டார் காந்தராஜ் கணிப்பு ஏதாவது ஒன்று போடுவீங்க. அதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஓடிடும். அப்படியெல்லாம் ஏற்றி விட்டா தானே ஒரு ஆள் எப்படி பண்ண கவுத்துறது, தூக்கிட்டு போய் தான் கவுத்தணும். நான் ஒரு அரசியல்வாதியோட தம்பிங்க. எங்கள் அண்ணன் ராஜாராம், அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி டீசன்ட் பாலிட்டிஷியன், பொதுமக்களோட அவ்வளோவா பழக மாட்டார். அவர் அவர் அரசியலில் நீண்ட காலம் இருந்தாலும் கூட பொதுமக்கள் மத்தியில் அவர் செல்வாக்கு மிகுந்த தலைவராக இருந்ததே கிடையாது. அதிகாரிகள் மத்தியிலையும் செல்வ ஒரு தொழிலதிபர்கள் மத்தியிலையும் ஊடகக்காரர்கள் மத்தியிலும் அவர் செல்வாக்கு மிகுந்தவராக இருந்தார் ஒழிய ஒரு பொதுஜன தலைவர்ன்ற மாதிரி ஒரு மக்கள் தலைவராக அவர் இருந்ததே இல்லை.
அது அப்போது பல சமயங்களில் வந்து பொதுக்கூட்டங்களுக்கு போகும்போது அவருக்கு கார் டிரைவராக நான் தான் போவேன். லேட்டாக உண்டு அந்த மீட்டிங்கு, நீ ஓட்டிக்கிட்டு வாடான்னு நான் ஓட்டிகிட்டு போவேன். ரொம்ப பேர்த்துக்கு நான் அவருடைய தம்பிங்கிறது தெரியாது. அவங்க எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க கொஞ்சம் பெரிய ஒரு கொஞ்சம் வசதியான ஒரு ஆளை வந்து உதவியாளராக வச்சுக்கிட்டு இருக்காரு, அப்படி தான் கௌரவமான பியன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது அவருடைய தம்பிங்கிறதே தெரியாது.
தம்பினே தெரியாது.
வீட்டை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேலைக்கு வச்சுருக்காரு அப்படி தான். நானும் அப்படி தான் இருந்தேன். காலையில் எட்டு மணிக்கு நான் வெளி போயிடுவேன். அந்த கூட்டங்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி நான் இருக்க மாட்டேன். கூட்டங்கள்லாம் போன பிறகு தான் நான் வீட்டுக்கே வருவேன். ஆமாம், மருத்துவமனையெல்லாம் முடிச்சுக்கிட்டு நான் வரத்துக்கு ராத்திரி எட்டு மணிக்கு மேலே ஆகும். எல்லா க பரபரப்பாக அடங்கும். அதனால் என்னை பார்த்தவங்களே கிடையாது. அந்த டைமில் அந்த மாதிரி கார் ஓட்டிக்கிட்டு போகும்போது ஒரு இவர் முன்னாடி சீட்டில் உட்காருவார், பின்னாடி மூணு பேர் உட்காருவாங்க. அவங்கெல்லாம் பேசுகிறத கேட்கணுங்க. அந்த கூட்டம் கூட்டத்தில் இவர் பேசுவார், என்ன பே நான் ஒரு பக்கம் படுத்து தூங்கிடுவேன், கேட்க மாட்டேன். வந்து வண்டியில் உக்காந்த உடனே அவங்க பேசுகிறத கேட்கணும். என்ன அந்த ஒரு பாயிண்ட் சொன்னீங்களே என்ன, கூட்டம் அலறி போச்சுன்னு. உங்களால் தான் என்ன பேச முடியும், அதெல்லாம் நீ சும்மா சொல்கிறீங்கன்னு நீங்கள் அடக்கி வாசிக்கிறீங்க என்ன. இந்த மாதிரி பாயிண்ட்டுக்கு இந்த கட்சியில் யாருன்னா சொல்கிற, உன்னை விட்டா யாருன்னா இருக்கிறா. வண்டி ஓட்டிகிட்டு இருப்பேன், எனக்கே வந்து ஆகாயத்தில் பறக்கிற ஃபீலிங் வரும். ஆஹா, நம்ம ஆள் என்னென்னமோ பேசியிருக்காரு போல. எனக்கு ஒன்று ஆளுக்கு ஒரு நூறுரூவா கொடுப்பாரு. அந்த நூறு ரூபாய்க்கு அவங்க அவ்வளோ பேசுவாங்க. அவன் அன்னைக்கு அந்த நூறுரூவாங்கிறது இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு சமம். அப்படியே அது மாதிரி ஒரு கூட்டம் வரும். ஆனால் எங்கள் அண்ணன் அதுக்கெல்லாம் மயங்கலை. கூட்டம் ரசிச்சிருக்காதுங்கிறது அவருக்கு தெரியாது, வேற விஷயம். ஆனால் இந்த மாதிரி ஏற்றி பொழைக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருப்பாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு உட்காரும்போது கரெக்டாக வருவாங்க. வந்து உட்காந்து வீட்டில் சாப்பிட்டு அவரோட வண்டியில் ஏறிட்டு போயிடுவாங்க. அமைச்சராக இருக்கும்போது கோட்டையில் இவங்க தான் முதல்ல நிற்பாங்க. இவங்களை தாண்டி தான் நீங்கள் போக முடியும். அவங்களுக்கு சில வசூலெல்லாம் நீங்கள் விடணும். அப்புறம் அப்போ தான் நீங்கள் கட்சியில் இருக்க முடியும். இதெல்லாம் விஜய்க்கு வரும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி சம்பாதித்த சொத்தெல்லாம் இதை இதில் நீ விடுறதை வந்து நீ ஆட்சிக்கு வந்த பிறகு நீ சம்பாதிக்கணும். அதை பார்த்து
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.